சன் தொலைக்காட்சியில் பல வாரங்களாக பல மாதங்களாக முதலிடத்தை பிடித்த ஒரு சீரியல், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டு இருந்த ஒரு சீரியல் சொன்னோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, ethirneechal சீரியல் தான் எல்லோருக்குமே ஃபேவரட்டான ஒரு சீரியல். aadhi gunasekaran கதாபாத்திரத்தில் எப்போ நம்ம மாரிமுத்து சார் வந்து நடிக்கிறது கைவிடப்பட்டுச்சோ, அதாவது நம்ம மாரிமுத்து சாருடைய மரணத்திற்கு அப்புறமா aadhi gunasekaran கதாபாத்திரம் வந்து அந்த அளவுக்கு மக்களுக்கு பிடித்த மாதிரி இல்லை. என்னதான் வந்து வேல ராமமூர்த்தி சார் அவருடைய எஃபர்ட்டை கொடுத்திருந்தாலும் மக்களை அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணலை. அதனாலேயோ என்னமோ இந்த சீரியலோடைய டிஆர்பியும் குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. கதையை எப்படி கொண்டு போகணுன்னே தெரியாமல் கொண்டு போகிற அளவுக்கு டைரக்டர் சாரும் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் சொதப்பல் பண்ணிக்கிட்டே தான் இருந்தார். ஸோ மக்களுடைய கருத்து வந்துட்டு என்ன, ஏன் என்னாச்சு, ethirneechal சீரியல் எவ்வளோ சூப்பரான ஒரு சீரியல் ஏன் இப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் ரசிகர்களுடைய இடத்துல இருந்தது. பட் ஆனால் இப்போது எல்லோருக்குமே ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ethirneechal சீரியல் இறுதி அத்தியாயத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. ஆமாங்க, கிளைமேக்ஸ் வந்து கூடிய சீக்கிரமே வரப்போகுது, கூடிய சீக்கிரமே இந்த சீரியல் வந்து முடிய போகுது அப்படின்ற ஒரு செய்தி தாங்க கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ethirneechal சீரியல் ரசிகர்களுக்கு கொஞ்சம் சோகத்தை தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் இந்த சீரியலை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுவீங்க அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.